வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி கொஞ்சம் பாசிட்டிவாவும், கொஞ்சம் நெகட்டிவாவும் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஆனா, ஒரு பதினோரு மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இறங்குமுகமாவே போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கரண்ட்டா ஒரு நூத்தி அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த நிஃப்டியும், பேங்க் நிஃப்டி ஒரு நானூத்தி எண்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு ஓரளவு பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஏற்றத்துல சில பங்குகள் கொடுத்திருந்தது. ஆனா, நேரம் ஆக ஆக மார்க்கெட் வீக் ஆக ஆக பார்த்தீங்கன்னா, அந்த பங்குகளும் ஒண்ணு ஃப்ளாட்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இல்ல நெகட்டிவ்க்கே பார்த்தீங்கன்னா, சில பங்குகள் அ போகவும் வந்து செஞ்சிருச்சு. ஸோ ஓவராலா இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ரொம்பவே வீக்கா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. குறிப்பா வங்கி பங்குகளை போட்டு பொளந்துட்டு இருக்காங்க. இதுல கோட்டக் மஹிந்திரா பேங்க் இன்னைக்கு பெரிய அளவு கட்டி வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கோட்டக் மஹிந்திரா பேங்க் ஃபேஸ் பண்ணியிருக்கு. இண்டஸ்இண்ட் ரெண்டு சதவீதத்துக்கு மேலான இறக்கத்தையும், ஆக்சிஸ் பேங்க் ஒரு ஒன்னே கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஐசிஐசிஐ அண்ட் இந்த ஹெச்டிஎஃப்சி பார்க்கும்போது ஃப்ளாட்டாக பாசிட்டிவாக வந்து ட்ரே ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பிஎஸ்யூ வங்கி பங்குகள் கிட்டையும் சொல்லிக்கும்படியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு டேல நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்படலை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐடி பங்குகள். ஸோ ஐடி பங்குகள் இன்றைக்கும் ஒரு வீக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. நேற்றே நம்ம டிசிஎஸோட அப்டேட் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஒரு பன்னெண்டாயிரம் பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு அனுப்ப போகிறதா வந்து நம்ம பேசியிருந்தோம். ஸோ இதில் இப்போ இந்த ஐடி எம்ப்ளாயீஸுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு யூனியன் பார்த்தீங்கன்னா போர்க்கொடியை வந்து தூக்கியிருக்காங்க. நீங்கள் இப்போவே நல்லா லாபம் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, எங்களை அதாவது எம்ப்ளாயீஸை வந்து எதுக்கு வேலையை விட்டு தூக்குறீங்க, உங்களோட முழு நோக்கமும் பார்த்தீங்கன்னா லாபத்தை ஈட்டுறது மட்டும்தான் அப்படின்ட்டு ஐடியோட இந்த யூனியன் அந்த குரூப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போராட்டத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய எம்ப்ளாயீஸ் யாரும் அவங்களா வாலண்டியராக பேப்பர் போட்டு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையும் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது இன்னும் சில நாட்களுக்கு சில சலசலப்பை வந்து ஏற்படுத்த போகுது. ஸோ ஒரு சில பேருக்கு நேற்று கூட கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருந்தா, ஸோ இந்த டிசிஎஸ்ல நடக்கக்கூடிய இந்த பன்னெண்டாயிரம் பேரை வந்து வேலையை விட்டு தூக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது இந்த பங்குக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்ட்டு சில பேர் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஸோ காஸ்ட் வந்து கம்மியாகும், ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாகும், இது உண்மைதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நியர் டேர்மில் மேபி ஏதாச்சும் ஒரு சேலஞ்ச் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் இருக்கும். ஸோ நார்மல் இன்வெஸ்டராக நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் முதல்ல சொன்னது தான். பட் கொஞ்சம் வந்து நம்ம அக்ரெசிவாக யோசிக்கிற மாதிரி இருந்தால், ஸோ பன்னெண்டாயிரம் பேரை திடீர்னு வந்து ஆட்குறைப்பு பண்ணுறாங்கன்னா ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஒரு கான்ட்ராக்ட் வந்து புட்டுக்க போகுது அப்படின்ட்டு கூட நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எதுவுமே இல்லாமல் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த எதுவும் டாடா நிறுவனம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை எடுக்கிறோம்னா ஜஸ்ட் வந்து ஒன் சைடாக மட்டும் யோசிக்கக்கூடாது.
பல்வேறு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து கவனித்து யோசிச்சு பார்க்கணும். அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக தெரியும். ஸோ டிசிஎஸ் ஒரு அப்சைட் மொமெண்டம் கொடுக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் இன்னைக்கு டேல ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை டிசிஎஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷனை நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டைமும் நம்ம ஹேண்டில் பண்ணுவோம். ஸோ திரும்ப நமக்கு ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி டிசிஎஸ்ல உண்டாகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. என் கூடயே சில நண்பர்கள் பொறுமையாக வந்து பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பொறுமையாக பயணம் பண்ணுறவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்கும். மேபி வாய்ப்பு கிடைக்காம கூட போகலாம். ஆனால் அப்படி நம்ம வெயிட் பண்ணி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிட்டர்னை தேடி தருங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தொடர்ந்து ட்ராக் பண்ணி பார்ப்போம், என்ன நடக்குதுங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். இப்போ விப்ரோவோட பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு மூணே முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னு பார்த்தா இன்னைக்கு டிவிடெண்ட் எக்ஸ்டேட்டாக இருக்குது. அதனால ஒரு அஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டுக்கு காணாமல் போயிருக்கு. இன்னொரு ஒரு அஞ்சு ரூபா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு இறக்கத்தை வந்து விப்ரோ ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதாவது நார்மலாக பார்க்கும்போது ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை விப்ரோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஐடி பங்குகள் ரொம்ப வீக்கான ஒரு இடத்துல தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கீழே வரும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணலாம். சின்ன சின்ன ஐடி பங்குகள் பக்கம் போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா லார்ஜ் கேப் ஐடி பங்குகள்லேயே இப்போ இருக்கக்கூடிய ப்ரெஷரை பல பேரால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரியல. இதுவே அந்த கம்பெனியே திவாலாகும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்னும் சில நாட்களில் கூட பேசினாலும் பேசுவாங்க. அதனால ஸோ லார்ஜ் கேப் பக்கம் இருக்கிறது நல்லது. அதுவும் முன்னணி நிறுவனம் குளோபலாக பார்க்கும்போது டிசிஎஸ் தான் முன்னணி நிறுவனம். ஸோ நம்ம டிசிஎஸ் சைடு தான் நிற்கணும். ஸோ சின்ன கம்பெனி சைடு போய் நின்று நம்ம பணத்தை வந்து விரயமாக்கிடக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போ நிறைய பேர் சின்ன I T company, Sonata software, Newgen இந்த மாதிரியான கம்பெனிஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இங்கேயே வந்து பெரிய ப்ரெஷர் இருக்கும்போது இதை விட பெரிய ப்ரெஷர் சின்ன கம்பெனிஸில் ஏற்படுங்கிறத மைண்டில் வச்சுட்டு அந்த சைடு போய் நிற்காம இந்த சைடு நிற்கிறது கரெக்டாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது எஸ்பிஐ கார்டு இன்னைக்கு டேயில் ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. அஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தையே கொடுத்துருக்கு. என்ன செய்தி, நம்ம கியூ ஒன் ரிசல்ட்டை பார்த்துருந்தோம், எப்படி இவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ட்டு அதோட ஒரு இம்பேக்ட் ஏற்பட்டிருக்கு. பட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான், எப்பவும் கொடுக்கக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். ஆனால் ஆல்ரெடி நல்லா ஏற்றிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த பர்ஃபார்மன்ஸை காட்டி எஸ்பிஐ கார்டை பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. கரண்ட்டாக ஒரு எட்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பிஐ கார்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த எஸ்பிஐ கார்டில் ஒரு எழுநூறுக்கு கீழே போச்சுன்னா ஸ்விங் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்கும். இருந்தாலும் அந்த டைமில் மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த கிரெடிட் கார்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்ட காலத்தை வந்து ஃபேஸ் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கு. ஏன்னா பல பேரும் கிரெடிட் கார்டில் பணம் எடுத்துட்டு கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவர் டியூஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு சதவீதமாக உயர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு கோடி பார்த்தீங்கன்னா ஓவர் டியூ இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதில் பலரும் பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டில் பணம் எடுத்து ட்ரேட் பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ எல்லா பணத்தையும் தொலைச்சி போட்டு கடைசியில் கிரெடிட் கார்டுக்கெல்லாம் என்னால் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு கார்டை தூக்கி வீசிட்டு போகிறவங்களும் பல பேர் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் சில பேர் கட்டுவாங்க, ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா கட்டாமல் போகிற ஆட்களும் வந்து இருக்காங்க. பர்சனலாக எனக்கே வந்து தெரியும். ஸோ இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுறது ரொம்பவே வந்து ஒரு சவாலான ஒரு விஷயம். இது கண்டிப்பாக கிரெடிட் கார்டு கம்பெனிஸை பாதிக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது இன்னைக்கு டேல ஐஇஎக்ஸ் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு இறக்கத்தை வந்து சந்திச்சிருக்கு. ஸோ இப்போது நுவாமா, ஜெஃப்ரீஸ் இந்த மாதிரி பல ஆட்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா இந்த ஐஇஎக்ஸ் வந்து இங்கேருந்து கீழே இறங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணது நூறுரூவாங்கிற ஒரு லெவல் தான். ஸோ இப்போ இந்த நூறுரூவா லெவலுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி தான் பல அனலிஸ்ட்டும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுடைய மார்க்கெட் ஷேரை மற்ற பவர் எக்ஸ்சேஞ்ச் கம்பெனிஸ் வந்து பிரிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஹெச்பிஎக்ஸ் பார்க்கும்போது ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் மார்க்கெட் ஷேரை எய்ம் பண்ணுறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அதாவது இப்போ கரண்ட்டாக ஒரு எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஐஇஎக்ஸ் கிட்ட இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு கீழே வந்துடும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்போ மார்க்கெட்டில் வச்சுருக்காங்க. பட் உடனே இது நடந்துருமாங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ செக் பண்ணிட்டு இருக்கேன். பட் இது ஒரே பிளாட்ஃபார்ம் ஆயிரும், ஒரே யூனிஃபார்ம் ஆயிரும், எந்த எக்ஸ்சேஞ்சில் வேணால் ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வரும்போது கண்டிப்பாக ஐஇஎக்ஸோட மார்க்கெட் ஷேர் குறையிறதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம், என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஸோ டிஃபென்ஸ் ஸ்டாக்கான ஜென் டெக்னாலஜிஸ் இன்னைக்கு டேல லோவர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணியிருக்கு. ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ரீசன் பார்க்கும்போது இவங்களுடைய கியூ ஒன் ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இந்த கியூ ஒன் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கும்படியான சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ ஃப்ளாட்டாக நெகட்டிவ் ரெவன்யூ பார்க்கும்போது quarter on quarter and year on year ரெண்டுலேயுமே ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். ப்ராஃபிட் பார்க்கும்போது குறைஞ்சிருக்கு, ரெவன்யூவும் டிக்ளைன் ஆயிருக்கு. இதனால் இந்த பங்கை அடிச்சிருக்காங்க. பட் இதெல்லாம் ஒரு மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கொடுத்த ஒரு பங்கு தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பட் இந்த பங்கு பக்கம் போகிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது இன்டர்நேஷ்னல் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது சாம்சங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் வந்து டெஸ்லா கிட்ட இருந்து கிடச்சிருக்கு. ஒரு பதினாறரை பில்லியன் டாலர் மதிப்பிலான ஒரு டீலை பார்த்தீங்கன்னா சாம்சங் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங்கான டீல் தான் இந்த டீலு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்லா சிப்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இந்த டீல் வந்து போடப்பட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஒரு ஒன் வீக் முன்னாடியே இந்த செய்தி வந்துருச்சு. ஆனால் ஸோ அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படலை. ஸோ யார் பெரிய அந்த கிளைண்ட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்படலை. பட் இப்போது எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது சாம்சங்குக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஏன்னா அவங்களுடைய இந்த ஃபவுண்டரி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லாஸ் மேக்கிங் இடத்துல தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த டீல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாஸ் மேக்கிங் பிஸ்னஸை ப்ராஃபிட்டபுளாக மாற்றும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இப்போ அனலிஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த ஃபவுண்டரி பிஸ்னஸில் கொடி கட்டி பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரே நிறுவனம் டிஎஸ்எம்சியாக தான் இருக்குது. ஸோ சாம்சங்கும் பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு சிக்கலில் தான் இருக்குது. இன்டெல் பார்க்கும்போது சிக்கலில் இருக்குது. சாம்சங்காச்சும் ஒரு சில கிளைண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. குவால்காம் எல்லாம் கூட ரீசெண்டாக கான்ட்ராக்டை வந்து இங்கே தான் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா இன்டெல் ரொம்ப பாவம். மைக்ரோசாஃப்ட் வந்து ஒரு கிளைண்ட் இருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் ஆப்பிள் எல்லாம் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் வருவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கூடவே இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ டிஎஸ்எம்சி வந்து இப்போ அமெரிக்காவில் அவங்களுடைய ஃபேபை வந்து போட்டிருக்காங்க. ஆனால் ஓவராலாக வந்து நம்ம அமெரிக்கன் கம்பெனிஸோட சிப்போட புரொடக்ஷன் வந்து வெறும் ஏழு சதவீதம் தான் அமெரிக்கன் ஃபெசிலிட்டியில் வந்து டிஎஸ்எம்சினால மேனுஃபேக்சர் முடியும்னு சொல்லியிருக்காங்க. மிச்சமெல்லாம் கொரியால இருந்து தான் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. இது மேபி டிஎஸ்எம்சிக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகலாம். டேரிஃப் காரணமாக அதோட காஸ்ட் வந்து உயரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுவாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போவாச்சும் இன்டெலுக்கு ஏதாச்சும் டீல் கிடைக்குமாங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ மேபி கிடைச்சா மட்டும்தான் ஒரு நல்ல செயலாக வந்து அமையும். அதர்வைஸ் இன்டெல் இதே மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா கிடைக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இன்றைக்கோட வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்னும் பல பங்குகளோட ரிசல்ட் எல்லாம் ஈவினிங் இருக்குது. நம்ம அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.